எதுக்கெடுத்தாலும் மத்திய அரசுக்கு போற எடப்பாடி பழனிசாமி இந்த இது நெல்லுக்கு வந்து இருபத்தி ரெண்டு சதவீத ஈரப்பதத்தை கேட்டு வாங்கின்னு வந்து மு க ஸ்டாலின் சொன்னாரு, தமிழக முதல்வர் சொன்னாரு. இப்ப கர்நாடகாவில வந்து காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சியில இருக்கு, கூட்டணி தான் இவங்க ஆட்சியில இருக்காங்க. இது அவரு இரட்டை நிலைப்பாடா அவருக்கு தேவையானதை வேணும்னா நம்மளை போய் நம்மள ஏடிஎம்கே பிஜேபி ஆளுங்களை நீங்க போய் வாங்கி வந்து கொடுங்கன்னு கேக்குறாரு. ஆனா அவர் பக்கத்துல இருக்கிற அவரோட கூட்டணியில இருக்கிற கட்சிக்காரங்களை கேட்கறதுக்கு அவர் அதை பத்தி எதுவும் வாய் திறக்க மாட்டாரு. அது என்ன?
தமிழக முதலமைச்சர் அவர்கள் எதற்காக கட்சியை ஆரம்பித்து நடத்தியிருக்கிறார்கள் சொன்னால், துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டணியை ஸ்ட்ராங்காக வைத்துக் கொண்டிருக்கிறார். அவரை பொறுத்த மட்டிலும் எந்தவித திட்டங்கள் மத்திய அமைச்சர் எந்த மத்தியிலிருந்து எந்த திட்டங்கள் வந்தாலும் அதை எதிர்க்க வேண்டும். உதாரணமா சார் ஜிஎஸ்டி, நீட்டு, திருப்பரங்குன்றம், எதை எடுத்தாலும் சுப்ரீம் கோர்ட்டு போக வேண்டியது அவருடைய வேலை. அவர் வந்து முதலமைச்சராக இருந்து மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பணிகளை எதுவுமே செய்வதற்கு தவறி இருக்கிறார் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய குற்றச்சாட்டு.
இப்போ திருப்பரங்குன்ற மலையில தீபம் ஏத்தனதுக்கு வந்து அது வந்து தீபத்தூண் இல்ல, அது வந்து ஒரு எல்லைக்கல் தூணுன்னு கனிமொழி சொல்லியிருக்காங்க.
அவங்க
ஆனா வந்து அவங்க ஒரு சின்ன பிரச்சனைய பார்லிமெண்ட் ஏற்றுமே டி ஆர் பாலு பேசுறாரு, அது கிரண் ரிஜிஜு வந்து பதிலடி கொடுக்குறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல கல்லீரல் சம்பந்தமா ஒரு ஹாஸ்பிட்டல் திருட்டு நடந்தது, டிஎம்கேவோட இது தருமபுரி கிட்னி, அதாவது கிட்னி இந்த மாதிரி பிரச்சனை இருந்தது.
கிட்னி கிட்னி கிட்னி
அது ஏன் நான் வந்து பிஜேபி வந்து அது வந்து பெருசா வந்து வெளியே கொண்டு வரல, அதுக்கான போராட்டங்களோ ஆர்ப்பாட்டங்களோ ஒரு சரியான ஒரு முன்னெடுப்பு இல்லாததா எங்களோட பார்வை இருக்கு.
இல்ல, அப்படி என்ன இது என்ன காரணம்? அவங்க எல்லாம் திமுக காரங்க பண்றாங்க. கிட்னி திருடு பண்றது எல்லாமே அந்த திமுக காரங்க பண்றதுனால அதை பத்தி அதை போய் அவங்க கண்டுக்கிறது இல்லை. இன்னொன்னு சொன்னீங்க எல்லைக்கல்லுங்கிறது.
எல்லைக்கல்
எல்லைக்கல் அப்படின்னாக்கி இவ்வளவு உயரத்துல இருக்காது. எல்லைக்கல்லுங்கிறது ரெண்டு அடி உயரத்துல இருக்கும், ஒரு அடி பூமிக்குள்ள இருக்கும், ஒரு அடி மேல இருக்கும். எல்லைக்கல்லா இருந்தா நாலு கல் இருக்கும். எல்லைன்னா என்னது? நான்கு கல் தானே, நான்கு.
நான்கு திசையில இருக்கு.
இது ஒரு கல்லு தான் இருக்கு. இது தீபத்தூண். எல்லைக்கல்லுக்கும் தீபத்தூணுக்கும் வித்தியாசம் தெரியாமல் மதிப்புக்குரிய சகோதரி கனிமொழி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.